அஸ்மத் குருப்யோ நமஹ. அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ. அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ. ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடமிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ண ஜோசியரின் இனிய காலை வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம் பார்த்துடலாம். இன்று கலியப்தம் ஐயாயிரத்தி நூற்றி இருபத்தி நான்கு, சாலிவாகன சகாப்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்து, பசலி ஆயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூன்று, கொல்லம் ஆண்டு ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ சோபகிருது வருஷம் தக்ஷணாயனம் ஹேமந்தரது தனுர் மாதனமான மார்கழி மாதம் நான்காம் நாள் புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபது டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று. இன்று வளர்பிறை அஷ்டமி, பகல் மணி ரெண்டு நான்கு வரைக்கும் இருக்கு. அதன் பின் நவமி. உத்திரட்டாதி நட்சத்திரம் இரவு மணி ஒன்று நாற்பத்தி ஐந்து வரைக்கும் இருக்கு. அதன் பின் ரேவதி. சித்த யோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். வியதிபாத நாம யோகம் பவகரணம். இன்றைக்கு ஷண்ணவதி நாட்களில் முக்கியமான ஒரு நாள். வியதிபாத ஸ்ரார்த்தம் இன்றைக்கு தான். அகசு நாழிகை இருபத்தெட்டு இருபத்தி ஐந்து, தியாஜ்யம் நாழிகை பதினான்கு இருபத்தி ரெண்டு. இன்றைய ஸ்ரார்த்த திதி ரெண்டு திதி இன்றைக்கு இருக்கு. இன்றைக்கு திதி துவயம். மார்கழி மாதம் வளர்பிறை அஷ்டமியும் இன்னைக்கு தான், வளர்பிறை நவமியும் இன்னைக்கு தான். நேத்திரம் ஒன்று ஜீவன் அரை. தனுசு லக்ன இருப்பு நாழிகை நான்கு வினாழிகை நாற்பத்தி ஏழு. சூரிய உதயம் காலை ஆறு இருபத்தி ஒன்பது. இன்றைய ராகு காலம் மதியம் பன்னிரெண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரை. யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலை பத்து முப்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மேஷ ராசியில குரு பகவான் வக்ர நிலைமையில், கன்னியா ராசியில கேது, துலா ராசியில சுக்கிரன், விருச்சிக ராசியில செவ்வாய் வக்ர நிலைமையில் புதன், தனுர் ராசியில சூரியன், மகர ராசியில சனி, மீன ராசியில சந்திரன் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது.
இன்றைய நாளில் இன்றைய நாள் ஒரு மிக மிக ஒரு அருமையான ஒரு நாள். ஒரு பெரிய மாற்றங்கள் நமக்கு வரப்போகிறது. இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் இன்றைக்கு நடக்க இருக்கிறது. ஒன்று, மேஷ ராசியில சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். மகர ராசியில சஞ்சாரம் செய்யக்கூடிய சனி பகவான் மாலை ஐந்து இருபத்தி மூன்றுக்கு கும்பராசிக்கு மாற்றம் பெறுகிறார். இரண்டு முக்கியமான கிரகங்களுடைய வக்ர நிவர்த்தி. ஏற்கனவே சனி பகவான் வக்ரமாகி மகரத்துக்கு வந்து மீண்டும் கும்பராசிக்குள் இன்று பிரவேசம் செய்கிறார். மற்ற கிரகங்களுடைய இருப்பில் எந்த விதமான மாற்றங்களும் இல்லை. நாம் கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி, மதி, கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜனனகால ஜாதகப்படி என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய பார்வை என்ன, இதையும் நாம் கணக்கில் எடுத்துக்க வேண்டியது. அதற்கு தகுந்த மாதிரி சாந்தி பரிகாரங்கள் அதெல்லாம் செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான இன்றைக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளை நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா, ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கார். ராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் வக்ர நிவர்த்தி ஆறார். ஒரு அருமையான ஒரு காலகட்டம். மேஷ ராசிக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்பது வருடத்திற்கு பிறகு ஒரு யோகமான காலகட்டம் வந்திருக்கு. நிச்சயமா வாழ்க்கையே புரட்டி போடக்கூடிய நல்ல மாற்றங்கள் இன்றைக்கு நிகழும். தொழில் உத்தியோகத்திலலாம் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே நீங்கும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். குடும்பத்தில் சந்தோஷம் உண்டாகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை சார்ந்த யோகங்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள், சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். ஒரு பெரிய காரியங்களை இன்றைக்கு உங்களால் செய்ய முடியும். குலதெய்வத்தின் அனுகிரகம், முன்னோர்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பல வழிகளிலும் இருந்து வந்த சோதனை, சிக்கல்கள் அனைத்தும் நீங்க பெறுவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும்.
மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு முயற்சிகள் அனைத்தும் கை கொடுக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மிதுன ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே கேந்திரங்கள் நமக்கு ரொம்ப பலமாக அற்புதமாக அமைஞ்சிருக்கு. அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். இன்றிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல பீரியட் ஆரம்பிச்சாச்சு. இனிமே வரக்கூடிய காலகட்டங்கள் உங்களுக்கான காலகட்டம். நாம் பட்ட கஷ்டத்திற்கு, நாம் பட்ட வேதனைக்கு ஒரு அறுவடை இனிமே நமக்கு வாழ்க்கையில் கிடைக்கும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் ரொம்ப ஒரு திருப்தியை கொடுக்கும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ராசிநாதன் சந்திர பகவான் கோச்சார ரீதியாக ஒன்பதாம் இடத்துல சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்கு. திரிகோணங்கள் மிகப்பெரிய அனுகூலத்தை நமக்கு இன்று கொடுக்கும், வழங்கும். அஷ்டமத்து சனி தொடங்கிறது. அஷ்டமத்து சனி தொடங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இன்றைய நாளில் இருக்கணும். பயப்பட வேண்டாம். ஏன்னா வெறுமனே நம்ம சனியை வச்சு மட்டும் நம்ம எப்போதுமே பலன் சொல்லக்கூடாது. சர்ப்ப கிரகங்கள் நமக்கு ஒரு பெரிய அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருக்காங்க. அது மாதிரி கோச்சார ரீதியாக சந்திரப குரு பகவானுடைய சஞ்சாரம் என்பதும் ஒரு பெரிய அனுகூலத்தை தரக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு அப்படின்னு நாம் சொல்லலாம், நம்பலாம். இன்றைய நாளில் நாம் எடுத்துட்டோம் அப்படின்னா திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் எல்லாமே கை கொடுக்கும். நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல ஒரு மேம்பாடு காணப்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை.
சிம்மராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல நாள். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். புதிய முயற்சிகள் கை கொடுக்கும். சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய குழப்பங்கள் கூட விலகும். நல்ல மாற்றங்கள் என்று வந்து சேரும். அது மாதிரி மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய நாளிலே முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு வாக்கு கொடுக்கும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து கொடுக்கணும். நம்மளால் முடிஞ்சனா மட்டும்தான் வாக்கு கொடுக்கணும். யாருக்கும் ராங் ஹோப் கொடுக்கக்கூடாது. ஏன்னா சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனங்கள் பயன்படுத்தும் போது எச்சரிக்கை தேவை. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. கன்னியாராசி அன்பர்களுக்கு ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். மங்கள காரியங்களில் இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். மனசுக்குள்ள ஒரு வீண் பயம், கவலை இதெல்லாம் இருந்தது. இனிமே அது நிச்சயமான முறையில் மாறும். சொந்த பந்தங்களால், நண்பர்கள் இவங்களாலெல்லாம் ஒரு நல்ல ஆதரவு நிலை இன்று உங்களுக்கு கிடைக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழப்பங்கள் அனைத்தும் விலகும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை உண்டாகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு காணப்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. துளாராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் ஷஷ்டாஷ்டகத்தில் பயணம். சில பேருக்கு ஞாபக மறதி உண்டாகலாம். அது மாதிரி உங்களது உடைமைகளின் மீது கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டிய ஒரு நாள். பொருட்களெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். நண்பர்கள், உறவினர்கள், வாழ்க்கை துணை இவர்களிடம் இருந்து வந்த மனக்கருத்து வேறுபாடுகள் விலகப் பெறுவீர்கள். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் நிச்சயமான முறையில் கிடைக்கும். தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாயிருது. தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பல வகையிலும் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். புதிய முயற்சிகள் இன்று நீங்கள் மேற்கொள்ளலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் வெற்றி பெறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. விருச்சிக ராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே குலதெய்வத்தின் கிருபையாலும் முன்னோர்கள் ஆசீர்வாதத்தாலும் எடுத்துக்கொண்ட காரியங்கள் எல்லாத்தையும் ரொம்ப அற்புதமாக, சிறப்பாக, நல்லபடியாக உங்களால் செய்து முடிக்க முடியும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். கல்வி சம்பந்தமாக கொஞ்சம் அதிகமான கவனம், சிரத்தை என்பது அவசியம். வீடு, மண், மனை சார்ந்த காரியங்களில் ஈடுபடும் போது கொஞ்சம் கவனமாக ஈடுபடணும். எல்லா காரியங்களிலுமே ஒரு சிறு சிறு தடங்கல்கள் உண்டாகலாம். அதனால் எதையும் திட்டமிட்டு செய்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள் ஏற்படும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு, ஆறு, ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளிலே ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திர பகவான் கேந்திரத்தில் பயணம் பண்ணிட்டு இருக்கார். பல வழிகளிலும் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் இன்றிலிருந்து நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எந்த ஒரு விஷயத்திலுமே இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு மேன்மை, கீர்த்தி எல்லாமே இன்றைக்கு உங்களுக்கு உருவாகும். இந்த மாதிரி ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். இன்றைக்கு நல்ல ஒரு விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நடக்க போகிறது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள் வந்து சேரும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப செலவுகள் உண்டாகும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் மூன்று ஆறு. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்களே, தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். இன்றிலிருந்து உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றங்கள். ஏன்னா இன்னைக்கு தான் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசியிலேருந்து கும்பராசிக்கு மாறுறார். இனிமேல் முப்பது வருஷம் கழிச்சு தான் உங்கள் ராசிக்கு சனி பகவான் வருவர். இன்னிலேருந்து மாறியாச்சு. குடும்பம் சம்பந்தமான விஷயங்களில் பேசும்போது, கருத்துக்கள் தெரிவிக்கும் போதெல்லாம் வார்த்தைகளில் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புதிய முதலீடுகள் செய்யும் போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கை தேவை. அதே வேளையில் குலதெய்வத்தின் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக அமைஞ்சிருக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை ஏற்படும். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்கள் முயற்சியால் காரிய அனுகூலங்களை பெற முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஐந்து ஒன்பது. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் நீலம்.
கும்பராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே சொல்வாக்கு செல்வாக்கு அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகரிக்கும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கப் பெறுவீர்கள். மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். எல்லா காரியங்களிலுமே ஒரு பெரிய அனுகூலங்கள் உங்களுக்கு உண்டாகும். வண்டி வாகன பிராப்தி ஏற்படும். கொஞ்சம் உடல் ஆரோக்கியத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது உங்களுக்கு நல்லது. அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் அவசியம். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் மஞ்சள். மீனராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும், நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள் விலகப் பெறுவீர்கள். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். சுணங்கி கடந்த காரியங்கள்லாம் மீண்டும் வேகம் பெறும். மங்கள காரியங்கள் அனைத்தும் உங்கள் மனம் போல் நல்லபடியாக நடைபெறும். வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய சஞ்சல நிலை, சங்கட நிலை விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் குடும்பத்தினரால் அனுகூலங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலங்களை பெறுவீர்கள். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் இரண்டு மூன்று ஆறு, அதிர்ஷ்டமான நிறம் நீலம் மற்றும் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை ஜோதிடம் சம்பந்தமாக ஏதாவது கேள்விகள் இருக்குது என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். சப்போஸ் அந்த நம்பர் சுவிட்ச் ஆஃப்லேயோ இல்லை என்னால் எடுக்க முடியலை அப்படிங்கிற பட்சத்தில் தயவு செய்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிட மிராசு பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் நமது சேனலுடன். நன்றி.